ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. தினமும் இறைவனை நினைப்போம். இது என்ன புதுசாக இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. தினம் உங்கள் வாழ்வில் தினமும் இறைவனை நினச்சி கும்பிட்டுட்டே வாங்க, பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. இறைவன் அருளால் உங்களுடைய வாழ்வு எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்புடன் வாழ்வீங்க. வாழ்வதற்கும் வாழ்த்துக்கள்ங்க. தினமும் இறைவனை நினச்சி கும்பிடணுங்க. அதனால் என்னென்னா, உங்களால் மனதால் சுமக்க முடியாத சுமையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்வில் வரும்போது இதை இறைவனிடம் இறக்கி வச்சுடுங்க. உங்கள் கைகளில் இருக்க வரை தான் உங்கள் பிரச்சனை உங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் இறைவன் கைக்கு சென்றுச்சுன்னா அனைத்தையும் இறைவன் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கணும். அவர் தான் உலகத்துலேயே பெரியவங்க. அவரால் விதியையும் கூட மாற்ற முடியும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றத்துக்கு ஒரு நிமிஷம் போதுங்க. அதனால் எல்லா சூழ்நிலையிலையும் இறைவனை நம்பி இறை சிந்தனையுடன் நம்பிக்கையோடு நல்ல எண்ணங்களோடு நேர்மறையான சிந்தனையோடு வாழ்க்கையை வாழுங்க பாருங்கள். தினமும் உங்களுக்கு இறைவனை நினச்சிக்கிட்டே இருந்துட்டு சிவசிவா அப்படின்னு எந்த கடவுள் உங்களுக்கு விருப்பமோ அதை கும்பிட்டுட்டே வாங்க பாருங்க. உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்குங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் எல்லா வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறோங்க.